அனைவருக்கும் வணக்கம். தமிழ் உறவுகளே, நான் உங்கள் ஆர் பெரியசாமி பேசுறேன். இன்றைக்கு தேசிய நெடுஞ்சாலை பயணத்துடன் நான் பேச போறேன். கேமரா பார்த்து பேச முடியாது. ஓட்டுநர்களுடைய பயணத்துல இருக்கக்கூடிய அழகான விஷயங்களும் ஆபத்தான விஷயங்களும் பற்றி நான் இந்த பயணத்திலேயே பேச போறேன். இந்த வீடியோ வந்து முழுமையா பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ நான் சொல்றதெல்லாம் உண்மையா இருந்தா அனைத்து ஓட்டுநர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அனைத்து வாகன உரிமையாளருக்கும் ஷேர் பண்ணுங்க, அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அதன் மூலியமாக நம்ம டிரைவருடைய பிரச்சனை வெளியே செல்லட்டும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு நம்ம தேசிய நெடுஞ்சாலையில பயணத்தை மேற்கொள்றேன். இதுல தேசிய நெடுஞ்சாலை என்பது ரொம்பவே வந்து அழகானதாகவும் ரம்மியமானதாகவும் நம்மளுடைய பயணங்கள் எல்லாமே தொடருது. ஒரு நாள் பயணத்துக்கு ஒரு தேசிய நெடுஞ்சாலை வந்து மிகவே அழகாவே தெரியும். ஆனால் தேசிய நெடுஞ்சாலையை வச்சு தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நபராக ஓட்டுநர்கள் இருக்காங்க. ஆனா இந்த ஓட்டுநர்களிட்டெல்லாம் பார்த்தா வெளியே பார்க்கும்போது அழகா இருக்குமே தவிர அந்த ஒவ்வொரு எல்லையை கடந்து செல்லும் போது வரக்கூடிய பதட்ட சூழ்நிலைகள், பிரச்சனைகள், இதுதான் வந்து மெயினா வந்து தெரியும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஒசூர்ல லோடு ஏற்றிட்டு, ஆர்மி மிலிட்டரி லோடு ஏற்றிட்டு ஜபல்பூருக்கு போயிட்டு இருக்கேன். Vehicle factory, army vehicle factory போயிட்டு இருக்கேன். இதுல அழகான ரம்மியமான தேசிய நெடுஞ்சாலைகள் எல்லாமே தெரியுது. பார்க்கும்போது அவ்வளோ அழகா தெரியுது, அழகா இருக்கு. ஆனா அழகா இருந்து மட்டும் என்ன புண்ணியம்னு தெரியல. ஏன்னா இந்தியாக்குள்ளதான் பயணிக்கிறோம், இந்தியாக்குள்ளதான் பயணிக்கிறோம். ஆனா ஒவ்வொரு எல்லையை கடக்கும் போதும், ஒவ்வொரு மாநிலத்தை கடக்கும் போதும் பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைகள் என்னைக்கு தீருங்கிறது தெரியல. இது சுதந்திர நாடுதான், மக்களாட்சி கொண்ட சுதந்திர நாடு.
ஒரு வாகனத்துல நம்ம வந்து ஒரு லாரி டிரைவர் எடுத்துக்குவோம். ஏன்னா கார் டிரைவருக்கு அவ்வளவு பிரச்சனை வராது, கார் டிரைவருக்கு வாழ்வாதாரம். ஆனா ஒரு ஓட்டுநர், இந்த லாரி ஓட்டுநருக்கு வந்து வாழ்வாதாரம், உயிர் பாதுகாப்பு, பொருள் பாதுகாப்பு, இதே போல லாரி இந்த சுகாதாரம் மற்ற கழிவறைகள், இதெல்லாம் வந்து ஒரு லாரி ஓட்டுநருக்கு பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நம்ம பயணத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள். மெயினா சொல்ல போனா ஒரு ஸ்டேட்டை தாண்டி பயணத்துல நம்ம போகும்போது ஒரு சாலை, தேசிய நெடுஞ்சாலை அமைச்சகத்துல வந்து சாலைகள் எல்லாமே நல்லா இருக்கு, பார்க்கவே வந்து அழகா இருக்கு. பயணத்திலேயே வந்து இறங்கி ஒரு போட்டோ பிடிக்கலாமா அப்படிங்கிற தோணக்கூடிய அளவு கூட இருக்கு. அப்படி இருந்தும் இந்த தேசிய நெடுஞ்சாலையில இருக்கக்கூடிய RTO சோதனை சாவடி, அது RTO சோதனை சாவடி இல்ல, அது இன்னொரு டோல்கேட். என்ன தேசிய நெடுஞ்சாலை இருக்கக்கூடிய டோல் பூத்துல வந்து 700 800 இப்படின்னு சொல்லி அந்த சாலை வரிக்காக வந்து வாங்குறாங்க நெடுஞ்சாலை அமைச்சகம். ஆனா இது எப்படி சொல்றது, RTO check போஸ்ட்ங்கிறது வந்து பயணத்துல வண்டியை நிப்பாட்ட சொல்லி இறங்கி போய் கொடுத்துட்டு வரோம். இது எல்லா டாக்குமெண்ட்டும் கரெக்டா இருந்தாலும் RTO வந்து லஞ்சம் வாங்கக்கூடிய ஒரு செயலுக்கு RTO ஆபீஸ்லயும் ஒரு பாஸ்டாக் மாதிரி ஒரு ஸ்டிக்கர் வச்சிடலாம். ஒரு 500 ரூபானா இந்த வண்டிக்கு 10 வீலுக்கு வந்து 300, 12 வீலுக்கு 500, 14 வீலுக்கு வந்து 700 இப்படிங்கிற மாதிரி டோல்கேட் மாதிரியாவே வரி வசூல் பண்ணிக்கலாம். எதுக்கு வந்து இவங்க செக் போஸ்ட்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு இந்த செக் போஸ்ட்ல வந்து ப்ராப்பரா வந்து யாருமே டாக்குமெண்டே பாக்குறது இல்ல. டாக்குமெண்ட் கரெக்டா இருந்தா, வண்டி லோடு கரெக்டா இருந்தாலும் இவங்க இது ரெண்டுமே பாக்குறது இல்ல. 12 விழா இவ்வளோ கொடு, 14 விழா இவ்வளோ கொடு, 14 விழா 700 கொடு, 12 விழா 500 கொடு, இப்படிங்கிற மாதிரி வீல் பேசிங்ல பணம் வாங்குறாங்க. இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு போதான்னு தெரியல.
கவர்மெண்ட்ல எத்தனை பேர் இருந்தோம் என்னத்துக்கு தான் மயிறு புடுங்கறதுக்கு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மயிரும் புடுங்கறதுக்கு இல்ல. அவங்க வந்து கவர்மெண்ட்ல வந்து ஆளுங்க வந்து போட்டிருக்காங்க. எப்படி சொல்றேன்னா, சாலை போக்குவரத்து துறை அமைச்சர், நான் இந்தியா முழுவதும் தான் சொல்றேன். நான் தமிழ்ல பேசுறதுனால தமிழகம் மட்டும் இல்ல, நான் இந்தியா முழுவதும் நான் சொல்றேன். இந்தியா முழுவதும் ரொம்பவே வந்து இந்த RTO வந்து தொல்லை தாங்க முடியல. அவங்களுக்கு சில நேரம் அவங்களுக்கு ஒரு ஃபாஸ்டாக் வச்சிடலாம். RTOக்கு வந்து பாஸ் பண்ணும்போது அப்படியே ஸ்கேன் பண்ணிட்டு அப்படியே போற மாதிரி வச்சிடலாம் ஃபாஸ்டாக்ல. அந்த மாதிரி வச்சுட்டு போயிடலாமே. எதுக்கு RTO check post? ஃபைலும் பார்க்க மாட்டான், கரெக்டான லோடுன்னு இருக்கான்னு பார்க்க மாட்டான். டிரைவர் வந்து ப்ராப்பரா இருந்தாலும் லஞ்சம் கேட்பான். அப்புறம் என்ன மயித்துக்கு வந்து யூனிஃபார்ம் இல்ல, மயிர் இல்ல, மட்டை இல்லைன்னு சொல்லி என்ன மயித்துக்கு கேக்குறீங்க? RTOக்கு தான் நான் பார்த்து கேக்குறேன், என்ன மயித்துக்கு வந்து யூனிஃபார்ம் இல்ல, அது இல்ல, இது இல்லைன்னு கேக்குறீங்க? கவர்மெண்ட் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குது, கவர்மெண்ட் உங்களுக்கு எல்லா சலுகையும் பண்ணுது. நைட்டு பகலா தூங்காம கண்ணு முழிச்சு ஓட்டிட்டு போவாரு ஓட்டுனாரு. பொண்டாட்டி தாலிய எல்லாத்தையும் அடமானம் வச்சு வண்டி மெயின்டெனன்ஸுக்கு செலவு பண்ணுவாரு ஓனரு. இதுல வந்து எல்லாமே கரெக்டா இருந்தாலும் லஞ்சம் வாங்குறது. திருந்த மாட்டீங்களா? சிவனேன்னு ரோட்ல இருந்து பிச்சை எடுத்துட்டு போயிடலாம் RTOக்கெல்லாம். இதுல வேற வந்து போக்குவரத்து துறை அலுவலர் கேவலமா இருக்கு. இந்தியாவை வந்து கேவலப்படுத்துறீங்க, இந்தியாவை கேவலப்படுத்துறீங்க. இந்தியாக்குள்ளதான் வாகனம் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து நம்மளுக்கு RTOங்கிற இது நம்மளுக்கு RTOவே தேவையில்லை. சொல்ல போனா RTO check போஸ்டே தேவையில்லை. RTO இப்ப எல்லா வண்டியிலையும் வந்து டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டா வச்சுதான் ஓட்டுறாங்க. கரெக்டா வச்சுக்கிட்டு தான் டாக்குமெண்ட் கரெக்டா வச்சுட்டு தான் ஓட்டுறாங்க. ஆனா இவங்களுக்கு கரெக்டா இருந்தாலும் டிரைவர் யூனிஃபார்ம்ல இருந்தாலும் பக்காவா டிரைவர் இருந்தாலும் இவங்களுக்கு லஞ்சம் கொடுக்கணும். பிச்சை எடுத்து பழக்கப்பட்டுட்டாங்க, பிச்சை எடுத்து பழகிட்டாங்க. அந்த பிச்சைய வந்து எப்படி வாங்கணும்னா தட்டை வச்சுட்டு வாங்கணும், குச்சி வச்சுக்கிட்டு வாங்குறாங்க. இதெல்லாம் ஒரு ஜனநாயக நாடு. இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடு, மக்களாட்சி கொண்ட நாடு அப்படிங்கிறாங்க. லாரி டிரைவர்களுடைய நிலைமை ஒவ்வொரு நாளும் மோசமா தான் போயிட்டு இருக்கு. இந்த அரசாங்க அதிகாரிகளாலையும் அரசியல்வாதிகளாலையும் லாரி டிரைவர்களுடைய நிலைமை மிகவும் மோசமா போயிட்டு இருக்கு.
இவ்வளவும் பணம் வாங்குறாங்க, ஆனா டிரைவரை மதிக்க மாட்டேங்கிறான். இதுல வேற ஒண்ணு, நம்ம கிட்ட இருந்து பணம் வாங்குவான், 500 கூட 1000 கூட வாங்குவான். என்னமோ அவன் காசை தர மாதிரி 100 50 டீ காசு நம்ம ஓட்டுநர்கள் அதையும் வாங்குறாங்க. பிச்சை போறதே நம்ம, பிச்சை போறதே நம்மளே போட்டுட்டு நம்மளே அவங்ககிட்ட பிச்சை வாங்குறோம். தயவு செஞ்சு சொல்றேன், பணம் கொடுக்குறீங்க, நம்ம ஓட்டுநருக்கு சொல்றேன், அந்த பிச்சைக்காரனுக்கு பணம் கொடுக்குறீங்கன்னா கொடுத்துருங்க, அவங்ககிட்ட இருந்து பிச்சை எடுக்காதீங்க. அது நம்ம ஓட்டுநர் தொழிலுக்கே கேவலம். அவன் RTO வந்து போக்குவரத்து வந்து விதிமுறையில படிச்சுட்டு வந்தானா. அதே மாதிரி இன்னொன்னு சொல்லிக்கிறேன், இந்த போக்குவரத்து RTOக்கு சொல்லிக்கிறேன், எந்த RTO ஒரு ஓட்டுநர் வந்து லைசன்ஸ் எடுக்கும் போது எந்தெந்த வண்டியில என்னென்ன ப்ராப்பரா இருக்கணும், வண்டி எப்படி இருக்கணும், என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல இருக்கணும், நீங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த RTOவும் பேசுனதுல எந்த RTOவும் சொல்லவும் மாட்டான். அப்படி சொல்லியாச்சுன்னா ஓட்டுநர்கள் வந்து தெளிவாயிடுவாங்க. தெளிவாயிட்டா கேஸ் போட முடியாது. அவன் பேசுறதுக்கு நம்ம தலை குனிஞ்சிட்டு போகணும், நம்ம கேட்டுட்டு போகணும், பேச முடியாது. அதனாலயே நிறைய போக்குவரத்து துறை அலுவலர்கள் இந்த ஓட்டுநருக்கு ட்ரைலரா இதெல்லாம் ப்ராப்பரா இருக்கணும், பாடி வண்டியா இதெல்லாம் ப்ராப்பரா இருக்கணும், இந்த இடத்துல ஸ்டிக்கர் இருக்கணும், இந்த இடத்துல வந்து லைட் இருக்கணும், இது இண்டிகேட்டர் எரியணும், பிரேக் லைட் எரியணும், ரிவர்ஸ் கியர் போட்டா ஹாரன் சவுண்ட் கேட்கணும், ஃப்ரண்ட்ல வந்து ஹெட்லைட்ல வந்து கருப்பு ஸ்டிக்கர் ஒட்டணும், சென்டர்ல கருப்பு ஸ்டிக்கர் ஒட்டணும். இந்த மாதிரி எந்த ஒரு RTOவும் உரிமையாளருக்கே சொல்றதில்ல. என்ன சொல்ல போனா இந்த RTO கேவலமான ஜென்மத்துக்கு நம்ம வண்டி வந்து லைசன்ஸ் சார், நம்ம வண்டி வந்து எஃப்சி பண்றோம், எஃப்சி பண்ணி வண்டி வெளியே தரோம். இதுவும் ஒரு RTO ஆபீஸ்ல தான் எஃப்சி நடக்குது. எஃப்சி நடக்கும் போது எல்லாமே ப்ராப்பரா இருந்தாதான் எஃப்சி தரணும். எஃப்சி போட்டு நம்ம வரோம். வந்ததுக்கு அப்புறம் அடுத்த லோடு ஏற்றிட்டு போகும்போது RTO வந்து கேஸ் போடுறாரு. ஏன்னா இந்த இடத்துல ஸ்டிக்கர் இல்ல, இந்த இடத்துல லைட் எரியல அப்படின்னு. இன்னும் சொல்ல போனோம்னா எலக்ட்ரிக்கல் இந்த பல்புங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கேரண்டி யாராலையும் தர முடியாது. இத்தனை மாசம் இத்தனை வருஷம் இந்த பல்பு எரியும் அப்படிங்கிறது கேரண்டி தர முடியாது.
அந்த பல்பு பீஸா போனா கூட அது கேஸ். காரணம், நான் பணம் தர முடியாது அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக இவனுக்கு எப்படி கேஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போடுறாங்க. இதெல்லாம் வந்து கேவலமான ஜென்மம், பிச்சை எடுக்கிற ஜென்மம். இதெல்லாம் அரசு, இதெல்லாம் எங்க மக்களுக்கு போகுதா, இல்ல ஆட்சி அவங்களுடைய பைக்கு போகுதா, இல்ல போக்குவரத்து துறை அமைச்சருக்கு போகுதா அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. போக்குவரத்து துறை அமைச்சர்கள் வந்து எல்லா மாநிலத்துல இருக்கிற அமைச்சர்கள்லாம் வந்து பெரிய எப்படி சொல்றேன்னா லஞ்சமே வாங்காத நபர்கள், லஞ்சமே வாங்காத நபர்கள் போக்குவரத்து துறை அமைச்சர்கள் எல்லாமே. இருக்கிறதுலே கோடி கோடியா சம்பாதிக்கிறது இந்த போக்குவரத்து துறையில தான் சம்பாதிக்கிறாங்க. எல்லாமே விலைவாசி உயர்வு. அப்படி இருந்தா எஃப்சி ரேட்டு ஏத்திட்டாங்க, இன்சூரன்ஸ் ரேட் ஏத்திட்டாங்க, அந்த டோட்டல் டாக்ஸ் ஏத்திட்டாங்க, பொல்யூஷனு எல்லாமே ஏத்துனாலும் லஞ்சம் வாங்கிட்டு தான் இருக்காங்க ஆர்டிஓக்கள். தயவு செய்து நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐயா, இது உங்களுடைய கவனத்திற்கு. தயவு செஞ்சு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து RTO check போஸ்டையும் எடுங்க. முதல்ல அனைத்து RTO check போஸ்டையும் எடுத்துட்டு ஒவ்வொரு வாகனத்துக்கு வந்து ஒரு நாளைக்கு RTO பயணத்திலேயே வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் வந்து டைம் செலவாகுது, வீணா செலவாகுது. அந்த 2 மணி நேரம் 3 மணி நேரத்துல ஒரு வாகனம் வந்து 120 கிலோமீட்டர் இல்ல 150 கிலோமீட்டர் பயணம் செஞ்சிருக்கோம். ஆனா 150 கிலோமீட்டர் பயணத்தை இந்த RTO check போஸ்ட்ங்கிற ஒரு இதை வந்து நம்மளுடைய இந்தியாவின் வளர்ச்சியை வந்து தடுத்துக்கிட்டே இருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, வெளிநாட்டுல ஒரு வாகனத்துக்கு வந்து இந்த GPS கருவியை பொருத்தப்பட்டு ஓட்டுநருடைய லைசன்ஸை வந்து அதுல லாகின் பண்ணி இத்தனை மணி நேரம் தான் அந்த ஓட்டுநர் ஓட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்கை கொண்டு வந்து அத ஒரு புதிய இப்போ டிஜிட்டல் இந்தியா உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்தியா வந்து டிஜிட்டல், ஓட்டு போடுறது முத கொண்டு டிஜிட்டல் தான். ஆனா வளர்ந்த வல்லரசு நாட்டுல கூட அந்த ஓட்டு போடுறதுக்கு கருவி கிடையாது. மேனுவலா தான் அவங்களுடைய சின்னத்துல ஓட்டு பதிவு செஞ்சு பெட்டிக்குள்ள போடணும். இது வந்து வளர்ந்த நாட்டுகள் எல்லா நாட்டிலையும் இருக்கிறது. ஆனா நம்ம இந்தியாவுல ஓட்டு போடுறதுக்கே டிஜிட்டல் வந்திருக்கு.
அப்ப அந்த மாதிரி எல்லா வாகனத்திலையும் அரசாங்க GPS கருவி பொருத்தப்பட்டு, இப்போ நம்ம லைசன்ஸ்ல கூட வந்து இப்போ இருக்கக்கூடிய எல்லா லைசன்ஸ்லயும் ஸ்மார்ட் கார்டு சிஸ்டத்துல கொடுக்குறீங்க. அந்த ஸ்மார்ட் கார்டை அதில் லாகின் பண்ணிட்டு அந்த ஓட்டுநரை ஓட்டுற மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த RTO check போஸ்டே இருக்காது. பில் பாசிங், லோடு ஏத்துறோம், லோடு ஹைட் லோடு இல்ல அகலம் லோடு எதுவா இருந்தாலும் சரி, ஹைட் லோடு அகலம் லோடு எதுவா இருந்தாலும் அந்த இவே பில்லுங்கிற ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்கீங்க. அந்தந்த ஸ்டேட்டுக்கு அந்த வரி பணம் போகணும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்துல கொண்டு வந்திருக்கீங்க. அதை நாங்க வரவேற்கிறோம். ஏன்னா அந்த வரி பணங்கிறது வந்து ஒரு மாநிலத்துக்கும் ஒரு நாட்டுக்கும் வளர்ச்சி. அந்த மாதிரி இந்த இவே பில் சிஸ்டம் மாதிரி ஒரு வாகனம் வந்து லோடு ஏத்திட்டு வெளியே அவுட் ஆகுது அப்படின்னா RTO transport officer e-bill, transport officer e-bill அப்படிங்கிற ஒரு சிஸ்டமேட்டிக்ல ஒரு லோடு ஏத்துனா அந்த லோடோட போட்டோ, அந்த லென்த்து, இது எல்லாமே அளந்து அப்டேட் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா எந்த ஒரு ஆர்டிஓவுக்கும் எங்கேயும் வந்து லஞ்சம் கொடுக்க தேவையில்லை. இல்லைன்னா RTO ஆபீஸ்ல இந்த Google Pay e payment system வச்சிருங்க. கையில தராம அவங்க அவங்களுக்கு கூகுள் பேல பண்ற மாதிரி, இல்ல போன் பே, கூகுள் பே, பேடிஎம்ல பண்ற மாதிரி வச்சிருங்க. அப்போ அந்த அக்கௌண்ட்ல வந்து பணம் போயிடும். அரசாங்கம் லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுது. அதை வெளிப்படை தன்மையாவே நீங்க இந்த லஞ்சத்தை வாங்குனீங்கன்னா கண்டிப்பா நாட்டுக்கு, நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா எங்களுடைய வரி பணம் தான், ஓட்டுநர்கள் வாகன உரிமையாளர் கட்டக்கூடிய வரி பணம் தான் இந்த நாட்டுக்கு அதிகமாவே வந்து முன்னேற்ற பாதைக்கு பணம் போயிட்டு இருக்கு. Infrastructure, road work பண்ணக்கூடிய முதல் பங்களிப்பே வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் கட்டக்கூடிய வரி பணங்கள். இத நீங்க இந்த மாதிரி வந்து இ பேமெண்ட் சிஸ்டத்துல வந்து RTO ஆபீஸ்ல வச்சுட்டீங்க, ஸ்கேன் பண்ணிக்கோ, 300 ஸ்கேன் பண்ணிக்கோ, 400 ஸ்கேன் பண்ணிக்கோ, 500 ஸ்கேன் பண்ணிக்கோ, 1000 ஸ்கேன் பண்ணிக்கோ அப்படின்னு போயிடலாம். இந்த மாதிரி வந்து இந்திய அரசாங்கம் கொண்டு வரணும். இந்த ஆர்டிஓக்கள் நம்பர் 1 அராஜகம் கொண்ட RTO யாருன்னு பாத்தீங்கன்னா, இதுல ஒரு 5 கேட்டகரியில சொல்லலாம். 5 கேட்டகரி RTO சொல்லலாம். நம்பர் 1 பாத்தீங்கன்னா மத்திய பிரதேச RTO தான். மத்திய பிரதேச RTO அதிகமான லஞ்சம் வாங்கக்கூடிய RTOல முதலிடம் கொண்ட மனிதன் மத்திய பிரதேச RTO தான். இரண்டா, ஏன்னா ஒரு 14 இதில் போனா 1200 ரூபா. இது அரசாங்கத்துக்கு போகக்கூடிய பணம் அல்ல. இது மத்திய பிரதேசத்துல கட்டக்கூடிய RTO பணம் வாங்குறது, இது அரசாங்கத்துக்கு போற பணம் அல்ல, RTOக்கு போற பணம் மற்றும் அரசியல்வாதிக்கு போகக்கூடிய பணம். இதுல மத்திய பிரதேச RTO தான் வந்து லஞ்சம் வாங்குறதுல வந்து நம்பர் 1, ரவுடிசத்துலயே நம்பர் 1 மாநிலமா வந்து இருக்கு. ரெண்டாவது எடுத்துக்கிட்டா மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா வந்து அதிகமான லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க. RTO இருக்காங்க, ஆனா RTO கம்முனா உட்காந்துருக்காங்க. இந்த RTO வந்து எப்படி அரசியல் பேக்ரவுண்ட் வந்து அரசியல் சப்போர்ட் இருக்குங்கிற ஒரு காரணத்துல இருப்பாங்க நினைக்கிறேன். ரெண்டாவது இடத்துல வந்து மகாராஷ்டிரா. மூணாவது இடம் எடுத்துக்கிட்டா கர்நாடகா. கர்நாடகாவில இருக்கிறதுலே ரொம்ப ஒஸ்ட், ரொம்ப ஒஸ்ட். எல்லாமே கரெக்டா இருந்தாலும் லஞ்சம் கொடு அப்படின்னாதான் வண்டி அனுப்பிடுவான். ஏதாவது திருப்பி கேட்டா ஆளுங்களை விட்டு அடிக்க விடுறாரு கர்நாடகா. அடிச்சதுக்கு அப்புறம் அவங்க சொல்லுவாங்க, அவங்க யாருமே எங்களுக்கு தெரியாது, அவங்க சம்பந்தமே கிடையாது. பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம், பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் வந்து யாருமே தெரியாதுன்னு சொல்லக்கூடிய அந்த விளக்கண்ண ஆர்டிஓக்களை அந்த இடத்துல வந்து எப்படி வந்து அடிக்கலாம்? டிரைவருக்கு பாதுகாப்பு தரணும்ல. அப்ப இவங்க யாரு? இவங்கதான் ஆளை வச்சு பண்றது. மூணாவது இடம் கர்நாடகா. நாலாவது இடம் வந்து ராஜஸ்தான். ராஜஸ்தான் RTO அவங்களாம் படிச்சுட்டு RTOவா வந்தாங்களா இல்ல தடி எடுத்தவங்கலாம் தண்டல்காரங்கிற மாதிரி வந்தானான்னு தெரியல. ராஜஸ்தான் RTO. மற்ற மாநிலத்துல எல்லாம் வந்து RTOவே கிடையாது. குஜராத் இருக்கிறதுலயே வந்து நம்பர் 1 சுத்தமான மாநிலம் சொல்லலாம். ஏன்னா அங்க நம்ம சரியான ப்ராப்பரா இல்லைன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கவர்மெண்ட் ஃபைன் போடுறாங்க. லஞ்சம் வாங்குறதே கிடையாது.
அதே மாதிரி குஜராத்ல RTOவும் கிடையாது, பஞ்சாப்ல RTOவும் கிடையாது, டெல்லியில RTOவும் கிடையாது, ஹரியானா RTO கிடையாது. இந்த மாதிரி சில மாநிலங்கள்லாம் வந்து RTO கிடையாது. அதே மாதிரி இந்த மத்திய பிரதேச, ராஜஸ்தான், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு இந்த மாநிலங்கள்ல எல்லாத்துலயுமே வந்து RTO check post எடுத்துடலாம். RTO check post அதுக்கு தேவையில்லை. RTO check போஸ்ட்னு ஒன்று வச்சு ஓட்டுநர்களை வந்து தாக்குறதுக்கு தான், அடிக்கிறதுக்கு தான் இருக்காங்க. அது RTO check post இல்ல, ரவுடிங்க கூட்டம். அதுக்கு அரசாங்கம் அலுவலகம் போட்டு உட்கார வைக்குது. அரசாங்கம் அலுவலகம் போட்டு உட்கார வைக்குது. இதுதான் வந்து நமது இந்தியாவுல நடந்துகிட்டு இருக்கு. நம்ம ஓட்டுநர்கள் சாலைகள் பார்க்கும்போது சாலைகள் இருக்கக்கூடிய கலைகளை பார்க்குவது, கோயில்களை பார்க்கிறது, நதிகளை பார்ப்பது, மலைகளை பார்ப்பது, இந்த மாதிரி அழகான ஒரு பயணமாக இருந்தாலும் இந்த ஒவ்வொரு பார்டரை கடந்து போகும்போது இந்த அரசாங்க அதிகாரிகள் செய்யக்கூடிய அட்டூழியம் ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, ஏகப்பட்டது. இதற்கு மத்திய அரசாங்கம், நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐயா இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். இதுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இந்த மாற்றம் இந்தியாவின் மாபெரும் ஒரு வளர்ச்சியாகும். அநியாயமா லஞ்சம் வாங்கி அவங்க அவங்களுடைய வீட்டுக்கு பதுக்கி வைக்கிறாங்க. இப்ப இடையில கூட 2 அமைச்சர்கள் வந்து கைது செய்யப்பட்டாங்க தமிழகத்துல. அந்த மாதிரி தவறுகள் செய்யக்கூடிய அமைச்சர்கள் யாராக இருந்தாலும் அமலாக்கத்துறையினர், ஐடி துறையினர் வந்து அவங்கள வருமானத்துறையினர் வந்து கைது செய்து அவங்களுடைய பதவியை பறிக்க வேண்டும். லஞ்சம் வாங்கக்கூடிய RTOவுக்கு வந்து டிரான்ஸ்பர் பண்ணக்கூடாது, சஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, டிஸ்மிஸ் செய்யணும். லஞ்சம் வாங்குற RTOவை டிஸ்மிஸ் செய்யணும். இது எல்லாம் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐயாவுக்கு ஓட்டுநர்களின் சார்பாக ஒரு ஓட்டுநராக National Highway Drivers Union, தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் தொழிற்சங்கத்தின் சார்பாகவும், தமிழ்நாடு அன்னை தெரசா அனைத்து வாகன ஓட்டுநர்கள் நலச்சங்கத்தின் சார்பாகவும் இந்த பணிவான கோரிக்கையை நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுக்கு சொல்றோம். இதை உடனடியாக அனைத்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய, மெயின் தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய அனைத்து செக் போஸ்டையும், RTO check போஸ்டையும் அப்புறப்படுத்த வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். எங்களது பயணம் ஒரு அபாயகரமான ஒரு பயணமாக தான் இதுவரை இருந்துகிட்டு இருக்கு. எங்களுடைய பயணம் இனிமையாகவும் பாதுகாப்பான பயணமாகவும் எங்களுடைய பயணம் தொடர மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.